ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே. ஓகே, ஸோ மீன் மார்க்கெட் போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஃபஸ்ட்டு வந்து இது சுறா வாங்கிட்டு வந்து கட் பண்ணி, குட்டி சுறா தான், பெருசு கிடைக்கல, குட்டி சுறா கிடச்சிது, வாங்கிட்டு வந்திருக்கோம். கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து கடம்பா, இதுவும் குட்டி கடம்பா தான், பெருசு இது இல்லை. ஏன்னா இப்போ அந்த மீன் இந்த சீசனில், அதனால எதுவுமே மீன் எல்லாம் பெருசு பெருசாக எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ சுறா மீன் பார்த்தாச்சு. ரெண்டாவது கடம்பா, இது பாரு, இது குட்டி குட்டி கடம்பா. இப்போ தெரியுதுங்களா? ஏன்னா எதுவும் பெருசு கிடைக்கல, எல்லாமே குட்டி தான் இருக்குது. இது வந்து கருப்பு வௌவால் பீஸ் போட்டு கட் பண்ணி அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து வறுக்கிறதுக்கு, சுறா மீன் வந்து புட்டு செய்கிறதுக்கு. இது வந்து அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு தான், ஆனால் வந்து ரொம்ப கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக அந்த மாதிரி தொக்கு பண்ண போகிறோம். அப்புறம் இது வந்து சிக்கன் வந்து 65, மட்டன் வந்து குழம்பு. அவ்வளோதான். வேறு என்ன வாங்கணும்? வேறு ஒன்றும் வாங்கலை. இந்த சண்டே சமையலில் இதுதான் மெயினு. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். செய்யும்போது வந்து என்ன ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறேன் அந்த காமிக்கிறேன். அங்கே வந்து பாருங்கள் சமையல் ரூமில். இது உள்ளே கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதை எடுத்துடணும், இல்லைன்னா கசக்கும் அப்படியே. அதை ஃபுல்லாக அதுங்க எடுத்து தரணும், அதுங்க எடுக்கவே இல்லை. அதை ஃபுல்லாக கருப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்குது.
அதான் நம்மளே க்ளீன் பண்ணிருக்கலாம்.
ஆனால் இல்லை, எடுத்துருக்குறாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு, ஃபுல்லாக எடுக்கல. அது வேற குட்டி வேறையா, அதனால் அது உள்ள அது பாரு, இந்த ஓடு மாதிரி ஒன்று வரும். இதோ இதோ இந்த ஓடு மாதிரி ஒன்று வரும். இதை எடுக்கணும் மெயினாக, இல்லைன்னா அப்புறம் பசங்க குழந்தைங்க யாராவது சாப்பிட்டா தொண்டையில் போய் மாட்டிக்கும். நம்ம பெரியவங்க ஓகே. அப்புறம் அந்த மேலே இருக்க அந்த தோல் கூட எடுத்துடணும். இதை எடுத்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா அது ஒரு மாதிரி கசக்கும். அதுவும் இதோ இந்த ஓடு எடுத்துட்டு அது உள்ளே கொஞ்சம் கருப்பு இருக்கும், அதையும் அப்படியே திருப்பிட்டு அதில் கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே. இந்த பாரு, உள்ளே தெரியுதுங்களா அந்த கருப்பு? இதுதான் கசக்கும், செம்மையாக கசக்கும். அதனால இதை நல்லா அப்படியே திருப்பிட்டு இதை நல்லா பெருசாக இருந்தால் வந்து இதை சாம்பல் போட்டு கழுவுவாங்க. இது சரி குட்டின்றதுனால அப்படியே கையிலே கழுவிடலாம். போயிடுச்சா?
அதுதான் போயிடுச்சு. அதுதான் ஜாக்கிரதையாக பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசை கொடுத்து வாங்கி அதை சரியாக க்ளீன் பண்ணலன்னா அவ்வளோதான், அப்படியே வந்து கசப்பு எடுத்துரும். மொத்தமாக தூக்கி குப்பையில் தான் போடணும். அதனால் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா ருசியாக சாப்பிட்ணும்ல நம்ம. ருசியாக சாப்பிட்டா அதுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்லாம். ஓகே, இந்த கருப்பு அப்போ கூட ஒட்டிக்கின்னு இது பிறகு இதில் இது ஒட்டிக்கின்னு போவே இல்லை.
ம்ஹும்.
இந்த கையில் ஒட்டிக்கிச்சு, இதுலேருந்து இதில் ஒட்டிக்கிச்சு. இதில் கூட இருக்குது. இப்போ சொரா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்தோம்ல, இதை வந்து இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும். ஏன்னா வேக வச்ச பிறகு தான் அதை மேலே தோல் உறிஞ்சி வரும். உறிஞ்ச பிறகு பிரிச்சுட்டு அப்புறம் புட்டு செய்யணும். அதை இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகலை, இப்போ தான் வேக வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து கறி வந்து குக்கரில் போட்டு வச்சுருக்குது, மஞ்சத்தூள் போட்டு. இதை கூட இன்னும் கொஞ்சம் ஐட்டம் சேர்க்கணும். சேர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக குக்கர் விசில் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சுறா மீன் வெந்துடுச்சு. இது பாரு, மேலே தோல் இருக்குது. இதை இப்போ அப்படியே தனியாக பிரித்து எடுக்கணும். இது குட்டி மீனுன்றதுனால தோல் அப்படியே கொஞ்சம் கரைஞ்சிடுச்சு. ஓரளவுக்கு பார்த்து எடுக்கணும். ஏன்னா தோல் போட்டால் வந்து கசக்கும், அதனால் சாப்பிட முடியாது. தோல் உரிச்சாச்சு. இப்போ இது உள்ளே வந்து ஒரு அந்த எலும்பு இருக்கும் நடுவில், ஒரே ஒரு எலும்பு தான். இதோ இந்த மெலிசாக ஒரு நரம்பு எலும்பு இருக்குது, இதை மட்டும் எடுத்து வரணும், நடுவு எலும்பு. அதே மாதிரி எல்லாமே இப்போ தோலெல்லாம் உரிச்சிட்டு இதெல்லாம் அதை பாரு ஃபுல்லாக கரைஞ்சே போச்சு குட்டி மீனுன்றதுனால. இப்போது வந்து எல்லாம் குட்டி மீன் தான் கிடைக்குது, பெருசே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் அந்த சனைக்காக கொஞ்சம் இது பண்ணி வச்சுருந்தாங்களா, இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்குறாங்க. அதனால் சரி குட்டி மீன் தான் கிடச்சிது, வாங்கின்னு வந்தேன். உரிச்சிட்டு இந்த நடுவில் ஒரு முள் வரும் அப்படியே, இது ஒன்று தான் வரும், பெருசாலாம் வராது இதுக்கப்புறம். அதனால தான் இதை வாங்கிட்டு அப்படியே உரிச்சிட்டு வேக வச்சுட்டு இதை அப்படியே புட்டு செஞ்சிட வேண்டியது தான். இப்போ கறியில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டிருக்குது. இப்போ மிளகாத்தூள் போடுறோம்.
காரம் எப்படி இருக்கும்?
போகிறோம் போகிறோம், கொஞ்சம் போதும், ஏன்னா 1/4 கிலோ தானே.
ஆ, தனியாத்தூள்.
இந்த இப்போ வந்து தனியாத்தூள் போட போகிறோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டு கழுவும்போது இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள்.
கொஞ்சம் உப்பு.
உப்பு போட்டேன்.
போட்டியா? சரி போதும். அப்போது உப்பு ஏற்கனவே போட்டாச்சு.
வேணும்னா
அதனால் இப்போ போட்டு கிளறிட்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா காஷ்மீரி சில்லி கொஞ்சம்
கலருக்காக.
கலருக்காக. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்சிங். ஒரு அப்புறமா இதை போட்டு ஒரு 7 விசில் வச்சுட்டு 7 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை தாளிக்கும் போது மறுபடியும் போடுறேன். இது வந்து மீன் மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வைக்கும்போது காமிக்க நினச்சேன், மறந்துட்டேன். ரெண்டாவது இது வந்து சிக்கன் 65, இதுவும் மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்குது. ஊற வச்சு ஒரு 1/4 ஹவர் ஆயிருக்கும். நம்ம இதை அப்புறமா செய்வோம். இப்போ வந்து பண்ணி கடாய் வச்சாச்சு, எண்ணெய் வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கு வந்து சீரகம் போடலாம் லைட்டாக.
கடுகு ஃபஸ்ட்டு கடுகு போட்டேன்.
கடுகு வேண்டாம், அது கடுகு போடக்கூடாது. இப்போ பூண்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், லைட்டாக, நிறைய வேண்டாம். சுறா மீனை உரித்து வச்சாச்சு. அதை அப்படியே கையில் லைட்டாக பிசைஞ்சிக்க வேண்டியது தான். பிசைஞ்சிட்டு இது 2 மீன், சின்ன மீன் எவ்வளோன்னு இருக்குது, இன்னும் பெருசாகவே கிடைக்கல. அப்படியே இதில் போட்டுட்டு அப்படியே போட்ட வேண்டியது. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம்.
மஞ்சள் என்ன கூட போடுறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்று.
இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான் இதனுடைய கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே என்ன அதை அப்படியே லைட்டாக கலப்போம். இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் அதே கடாயே நான் வேறு இந்த சொரா புட்டை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே எடுத்துருக்குறேன். அதுதான் கருவேப்பிலை போட்டாச்சு. வேறு இது போடு, வெங்காயம் போடு. பெருங்காயம் போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போடுறோம். அப்புறம் வெங்காயம் போடுறோம். எல்லாமே சின்ன வெங்காயம் தான். அந்த சொரா புட்டுக்கும் சின்ன வெங்காயம் தான் போட்டது. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கும் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். சாப்பிடும்போது நல்லா இதுவாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். பெரிய வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா, சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. எங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிது. ஏன்னா இது எப்போ தான் கிடைக்கும் சின்ன வெங்காயம். சரி மார்க்கெட் போனால் அது சின்ன வெங்காயம் இருந்தது, அதனால் சரி வாங்கிட்டு வந்துட்டு போட்டோம். இப்போ தக்காளி போட போகிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அப்படியே தக்காளி போட்டு வதக்க வேண்டியது தான். தக்காளி போட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். அப்புறம் கடம்பா போட்டு வதக்கிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாமா?
கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்,
ம்.
கொஞ்சமாக. இன்னும் கம்மி பண்ணு, இன்னும் கொஞ்சம். ஆ சரி, அப்போ போடு, அப்போ போடு.
ஆஹா, சேர்த்தே போட்டுடலாம்.
ஆ போதும் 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 போதும்.
இது அதிகம் தான், இது போதும்னு நினைக்கிறேன்.
ஆ
போட்டு கடைசியாக வேணா டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
ம் ம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிச்சுன்னா அதுக்கப்புறமா கடம்பா போடலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து கடம்பா போட போகிறோம். கடம்பா குட்டி குட்டியாக தான் இருந்தது. நம்ம குட்டி குட்டியாக டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
அது அப்படியே கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ லைட்டாக கொஞ்சம் தட்டை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்புறமா வந்து பாருங்கள், தண்ணி ஊற்றவே இல்லை, சும்மா தட்டு போட்டு மூடி வச்சேன். அதே இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இப்போ தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு போதுமா?
போதுமா?
ம், அது அங்கே இருக்குது.
பெப்பர் பவுடர் இல்லைல்ல? பெப்பர் போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக.
அது
லாஸ்ட்டாக
கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் போடணும்.
ஆமாம், அப்படியே மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே தண்ணி அதிலே இருக்குது. அப்புறம் நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா சொத சொதன்னு ஆகிடும், நல்லா இருக்காது, டேஸ்ட் போயிடும். அது அதில் இருக்க தண்ணியிலே அது வந்து அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சோம்னா அப்படியே சுண்டி வெந்துடும்.
லைட்டாக ஃபிஷ் ஃப்ரை மசாலா போடலாமா?
வந்ததுக்கப்புறம் அப்படியே
ஃபிஷ் ஃப்ரை மசாலா போடலாம். இரு.
இதோ ஃபிஷ் ஃப்ரை மசாலா கொஞ்சம் லைட்டாக போடுறோம்.
கலருக்காக.
ஆமாம், தண்ணியெல்லாம் சேர்க்காம அந்த இருக்கிற தண்ணியிலே அப்படியே நல்லா வதங்கி அதுவே அப்படியே சுருண்டு வந்துடும். இது வந்து கறி தாளிக்கிறோம். கறி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு
சுட போகுது.
இப்போ அப்படியே இதில் போட்டு ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
என்ன பண்ணுறேன்?
தாளித்து ஊற்றியாச்சு. இதை நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். ரொம்ப ஓரளவுக்கு வேணாம், ஓரளவுக்கு தண்ணி சுண்டினா போதும், நிறைய வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் இது கறி வந்து குழம்பா தான் இருக்க போகுது, குழம்பு தான் ஊற்றி சாப்பிட போகிறது. அதனால் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும், அப்புறமா இறக்கலாம். கடம்பா பாருங்கள், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு, நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. இப்போ எடுத்து வச்சு தட்டில் எடுத்து வச்சு சாப்பிடணும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இத்தனைக்கே தண்ணியே ஊற்றலை. இது சிக்கன் 65 பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரிசி மாவு போட்டு பெரட்டிட்டு பொரிச்சா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த சிக்கன் 65ல் அரிசி மாவு போட்டு பரட்டி இப்போ எண்ணெயை காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சி போட்டு அப்படியே பொரிச்சு எடுக்கிறோம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எல்லாத்தையும் போட்டால் இடம் பத்தாது. அப்புறம் வேகும், சில இடம் வேகும், சில இடம் வேகாது. அப்படியே இந்த சைடில் குழம்பும் அப்படியே கொதிக்குது. போதும்னு நினைக்கிறேன் கொதிச்சது. கொஞ்சம் இது சரி, இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும்.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இது அப்படியே போட்டுருக்குது. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், அப்புறமா பார்க்கலாம். சாதம் வேகுது, கறி குழம்பு ஆயிடுச்சு, கடம்பா தொக்கு ஆயிடுச்சு, சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் வேகுது. இப்போ வந்து மீன் வறுக்க போகிறோம். மீன் அப்படியே இந்த பக்கம் ஒன்று போடு. மூணு மூணு பீஸாக இருக்கியா இல்லை அப்படியே அங்கே ஒன்று போடுறியா?
ம் மூணு மூணு வறுத்துக்கவா?
அப்போ திருப்பும் போது ஈஸியாக இருக்கும்.
அவங்களுக்கு அப்ப நாலு ரெண்டு போதும்.
ம்
ரெண்டு ரெண்டு போதும்.
ஓகே, இது அப்படியே கொஞ்சம் ஸ்லோ குக்கில் வேக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடியில் தீஞ்சு போயிடும். சாதம் வேகுது, வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த மீனும் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன பிறகு அப்படியே திருப்பி போட்டு அப்புறமா பார்க்கலாம். ஒரு சைட் ஃப்ரை ஆயிடுச்சு, ஒரு சைட் திருப்பி போடுறோம்.
போடு போடு.
திருப்பி போட்டாச்சு. அப்படியே வேகட்டும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம், இல்லைன்னா வந்து மிளகா மட்டும் தீஞ்சிரும், உள்ளே வேகாது. அப்படியே வேகட்டும். இன்றைக்கி ஸ்பெஷல் சமையல் முடிஞ்சிருச்சு. சண்டே அதுவும் கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செஞ்சாச்சு. என்னென்ன செஞ்சுருக்குறோம் வந்து பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து மீன் வறுவல், அப்புறம் இது வந்து சுறா புட்டு, இது வந்து கடம்பா தொக்கு, இது வந்து சிக்கன் 65, இது வந்து கறி குழம்பு, இது சாப்பாடு ஃபைனலி. அவ்வளோதான் இன்றைக்கி இந்த சமையல் தான் சண்டே. இப்போ போய் சாப்பிடலாம் வாங்க. இதோட என்னோடய சேனலில் இதோட இன்னைக்கு ஸ்பெஷல் சமையல் முடிஞ்சிருச்சு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட போகிறாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Okay, bye, see you.